அஸ்ஸலாமு அலைக்கும். சில சமயங்களில் நாம் ஒரு துவாவை நீண்ட நாட்கள் கேட்கிறோம். ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படுவதாகவே தெரியவில்லை. இதனால் நமக்கு விரக்தி ஏற்படலாம். ஏன் இறைவனிடம் நம்பிக்கை இழக்கும் சூழல் கூட வரலாம். ஆனால் உண்மையில் அல்லாஹ் நம்முடைய துவாக்களுக்கு எப்படி பதில் அளிக்கிறான் தெரியுமா? முழு வீடியோவையும் பார்க்க விடாமல் ஷைத்தான் உங்களை தடுப்பான். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுத்து அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் ஷைத்தானை தோல்வியடையச் செய்வோம். ஒரு ஹதீஸ் கூறுகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் அடியானின் துவா அவனுக்கு அவசரமில்லாத வரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ்வின் வழிகாட்டல் படி அவன் மூன்று வழிகளில் நம்முடைய துவாவுக்கு பதிலளிக்கிறான். முதலில் நாம் கேட்டதை உடனே தருவான். இரண்டாவதாக நாம் கேட்டதை விட சிறந்த ஒன்றை அல்லது அதற்கான நன்மையை மறுமையில் தருவான். கடைசியாக அல்லது நம்முடைய துவாவின் காரணமாக வரவிருந்த ஒரு கெட்டதை அல்லது ஆபத்தை நம்மை விட்டு நீக்கி விடுவான். ஆக நம்முடைய துவா ஒருபோதும் வீணாவதில்லை. ஒவ்வொரு துவாவும் நமக்கு நன்மை தரும் விதத்தில் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.